ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, ஆறாம் திருமொழி பத்தாவது பாசுரம். ஏதம் வந்து அணுகா வண்ணம் நாம் எண்ணி எழுமினோ தொழுதும் என்று இமையோர் நாதன் வந்திரைஞ்சும் நைமிசாரத்து எந்தையை சிந்தையுள் வைத்து காதலே மிகுத்த கலியன்வாய் ஒலிசை மாலை தாம் கற்று வல்லார்கள் ஓதநீர் வையகம் ஆண்டு வெண்குடைக்கீழ் உம்பரும் ஆகுவர் தாமே. ஏதம் வந்து அணுகா வண்ணம் நாம் எண்ணி எழுமினோ தொழுதும் என்று இமையோர் நாதன் வந்திரைஞ்சும் நைமிசாரத்து எந்தையை சிந்தையுள் வைத்து காதலே மிகுத்த கலியன்வாய் ஒலிசை மாலை தாம் கற்று வல்லார்கள். காதலே மிகுத்த கலியன்வாய் ஒலிசை மாலை தாம் கற்று வல்லார்கள் ஓதநீர் வையகம் ஆண்டு வெண்குடை கீழ் உம்பரும் ஆகுவர் தாமே. ஏதம் வந்து அணுகா வண்ணம், நம்மை வந்து தீங்கு அடையாமல் இருப்பதற்காக நாம் எண்ணி நாம் இவரை தியானித்து தொழுது எழுமினோ என்று தொழுது எழுவோம், அவனை தொழுது நாம் உஜ்ஜீவிப்போம். எழுவ எழுவது என்றால் அதெல்லாம் உஜ்ஜீவிக்கிறது, நாம் வாழ்வோம் வா அப்படின்னு என்று இமையோர்நாதன் வந்திரைஞ்சும். இமையோர்நாதன்னா இந்திரன் தேவர்களையெல்லாம் கூட்டிக் கொண்டு வந்திரஞ்சும் நைமிசாரத்து எந்தையை. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஏதம் வந்து அணுகா வண்ணம், தீங்கு நம்மை அணுகாதபடி நாம் என்ன பண்ணோம், நாம் எண்ணி தியானித்து தொழுது எழுமினோ என்று நமஸ்காரம் பண்ணி உஜ்ஜீவிப்போம் வாருங்கள் என்று இமையோர்நாதன், இமையோர்நாதன் இந்திரன் இமையோர்களோடு வந்து இறைஞ்சும் நைமிசாரத்து எந்த நைமிசாரண்யத்தில் இருக்கும் எந்தை பெருமானை எந்த பெருமானை சிந்தையுள் வைத்து தன்னுடைய மனசிலே வைத்து தியானித்து காதலே மிகுத்த காதல் பக்தி ஜாஸ்தி கலியனுக்கு. கலியன்னா திருமங்கையாழ்வார். காதலே மிகுத்த கலியன் கா பக்தி மிகுந்த நன் திருமங்கையாழ்வார் அருளி செய்த வாயொலிசை மாலை தாம் கற்று வல்லார்கள். இது மாதிரியாக வாய் ஒலி செய் மாலைதாம் கற்று வல்லார்கள் அப்படின்னா சொல்கிறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும். வாய் ஒலின்னா வாயால் சொல்வதற்கு மி மிகவும் இனிமையாக இருக்கின்ற இந்த பாசுரங்களை எல்லாம் கற்று வல்லவர்கள் ஓத நீர் வையகமாண்டு, ஓதம் நீர்னா கடல் நீர் சுற்றி இருக்கிற இந்த உலகத்தை வெண்குடை கீழாண்டு நல்ல சாம்ராஜ்யம் பண்ணுவாங்க, நியாயமான அரசு செலுத்துவார்கள் இந்த உலகத்தில். ஓத நீர் வையகம் வெண்குடை கீழ் ஆண்டு உம்பரும் ஆகுவர் தாமே, அவர்கள் நித்திய சூரிகளும் ஆகி விடுவார்கள் பிற்காலத்தில் அப்படின்னு சொல்கிறார். இந்த போசத்தை படிக்கிறேன் நம்ம. நாதன் வந்து இறைஞ்சும் நைமிசாரத்து எந்தையை சிந்தையுள் வைத்து காதலே மிகுத்த கலியன் வாய் ஒலிசை மாலைதாம் பற்று வல்லார்கள். அப்படி சேர்ந்து படிக்கலாம். காதலே மிகுத்த கலியன் வாய் ஒலிசை மாலைதாம் கற்று வல்லார்கள் ஓத நீர் வையகமாண்டு வெண்குடை கீழ் உம்பரும் ஆகுவர் தாமே. பாசுரம் படிச்சுடலாம் முழுசா. ஏதம் வந்து அணுகாவண்ணம் நாம் எண்ணி எழுமினோ தொழுதும் என்று இமையோர் நாதன் வந்திரைஞ்சும் நைமிசாரணியத்து எந்தையை சிந்தையுள் வைத்து காதலே மிகுத்த கலியன் வாய் கலியன் வாய் ஒலிசை மாலைதாம் கற்று வல்லார்கள் ஓத நீர் வையகமாண்டு வெண்குடைக்கீழ் உம்பரும் ஆகுவர் தாமே. காதலே மிகுத்த கலியன் வாய் ஒலிசை மாலைதாம் கற்று வல்லார்கள் அப்படின்னு படிக்கலாம். காதலே மிகுத்த கலியன் வாய் ஒலிசை மாலைதாம் கற்று வல்லார்கள் ஓத நீர் வையகமாண்டு வெண்குடைக்கீழ் உம்பரும் ஆகுவர் தாமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.